திருப்பூரில் ஒரு லட்சம் கடைகளை அடைத்து வியாபாரிகள் போராட்டம். சொத்து வரி மற்றும் குப்பை வரி உயர்வை ரத்து செய்ய கோரிக்கை. சென்னையில் சாரலுடன் தொடங்கியது மழை. இன்று மிக கனமழை பெய்யும் என்றும் கணிப்பு. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல மீனவர்களுக்கு தடை விதிப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் நேற்று இரவு பெய்த கனமழை. வைத்தியநாத சுவாமி கோவிலுக்குள் புகுந்த மழைநீர். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு மேலும் நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்கக்கூடிய வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணை. விருத்தாச்சலம் அருகே சாத்தியம் கிராமத்தில் வெள்ள நிவாரணம் வழங்கவில்லை என்று புகார். வேப்பூர் சாலையில் பொதுமக்கள் சாலை மறியல். புயல் வெள்ளத்திற்கு உரிய நிவாரணம் வழங்கவில்லை என்று அதிமுக குற்றச்சாட்டு. விழுப்புரத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை ஆர்ப்பாட்டம் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. அம்பேத்கர் பெயரை கூறுவது ஃபேஷனாகிவிட்டது என்று அமித்ஷா பேசிய விவகாரம் கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம். திருச்சியில் டாட்டூ போட நாக்கை வெட்டிய விவகாரம். சிறைக்கு சென்று ஏலியன் பாய் ஹரிஹரனிடம் விசாரணை மேற்கொள்ள மருத்துவ குழு திட்டம். மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு. சின்ன உடைப்பு கிராம மக்கள் தர்ணா போராட்டம். உலக செஸ் சாம்பியனாக மகுடம் சூடிய குகேஷுக்கு பரிசு தொகையில் வரி விலக்கு அளிக்க வேண்டும். காங்கிரஸ் எம்பி சுதா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு கடிதம். புதுச்சேரியில் தனி அணியாக செயல்படுவதாக கூறி மூன்று எம்எல்ஏக்களை இடைநீக்கம் செய்ய பாஜக திட்டம். புதுச்சேரி சபாநாயகர் செல்வத்தை அவசரமாக டெல்லிக்கு வர கட்சி தலைமை அழைப்பு. சபரிமலையில் பாரம்பரிய வனப்பாதை வழியாக நடந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு இன்று முதல் சிறப்பு பாஸ். கூட்ட நெரிசலில் சிக்காமல் தனி வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு. விலைவாசி அடிப்படையில் நூறு நாள் வேலை திட்ட ஊதியத்தை உயர்த்த வேண்டும். நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரை.
பயணிகளின் வசதிக்காக புதிய செயலியை அறிமுகப்படுத்துகிறது ரயில்வே துறை. ரயில்வே தொடர்பான அனைத்து வகையான சேவைகளையும் பெற முடியும் என்று தகவல். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே விலாசம் கேட்டு சரியாக சொல்லாத வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. தெருவில் நடந்து சென்றவர் மீதும் அரிவாளால் தாக்கிய கும்பலுக்கு காவல்துறை வலைவீச்சு. பசிபிக் கடலில் உள்ள வனுவாட்டு தீவில் நிலநடுக்கத்தால் பதினான்கு பேர் உயிரிழப்பு. நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் கட்டடங்களும் சேதம்.
சின்ன உடைப்பு கிராமத்தில் தர்ணா போராட்டம் நடைபெறுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சிவகுமாரிடம் கேட்கலாம். சிவகுமார், மக்களுடைய கோரிக்கை என்ன? அவர்களுடைய போராட்டம் சார்ந்த கோரிக்கைகளை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினயா, அதாவது மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக அறுநூத்தி முப்பத்தி மூணு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இது கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே வந்து இந்த நிலங்களை வந்து கையகப்படுத்தப்பட்டு இதற்கான மதிப்பீட்டு தொகையை வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த சின்ன கிராம மக்கள் வழங்கப்பட்ட வீடுகள் பாதிக்கப்படுவதாக ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நில மதிப்பீடு கணக்குப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து இழப்பீடு தொகை வழங்கியதால் இது தங்களுக்கு போதாது என்றும், மேலும் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சட்டத்தின்படி வந்து நிலம் கையகப்படுத்த வேண்டும், மீள்குடி அமர்வுக்காக மூன்று சென்ட் நிலம் மற்றும் வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கை வச்சு கடந்த ஒரு மாத காலமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் இந்த சின்னவுடைப்பு கிராம மக்கள். இந்த நிலையில் கடந்த மாதம் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசாரை குவித்து நிலத்தை கையகப்படுத்த வந்த அதிகாரிகளை முற்றுகையிட்டு பொதுமக்கள் தொடர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுகின்றனர். இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்ற போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உரிய இழப்பீடு தொகையையும் மாற்று ஏற்பாடு செய்த பிறகு நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என மதுரை உயர்நீதிமன்ற கிளை மாவட்ட ஆட்சியருக்கு கடந்த ஒன்பதாம் தேதி உத்தரவிட்டது. நான் இந்த உத்தரவான நாளை மீண்டும் வந்து நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ள நிலையில் இதுவரை அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் தங்களுக்கு மீள்குடியமர்வு அமர் ஏற்படுத்தி தரும் வரை இந்த நிலத்தை கையகப்படுத்தாமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுவதாகவும், இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த கிராம மக்களுக்கு வந்து தொடர் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுகின்றனர். தற்போது இந்த இது குறித்து இந்த பகுதி போராட்ட குழுவினரிடம் கேட்போம். சார், உங்களோட கோரிக்கை என்ன? நீதிமன்றம் என்ன உங்களுக்கு உத்தரவு?
அதாவது எங்களுக்கான கோரிக்கை ஒன்றே ஒன்று தாங்க. எங்களுக்கான மீள் குடியமர்வு மீள் குடியமர்வு அத்துடன் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்தின் பிரகாரம் நிலம் எடுத்தவங்களுக்கு நிலங்களை கொடுத்து விவசாயத்தை பாதுகாக்கணும். எங்களுக்கான வீடு வாசலில் கட்டி கொடுக்கணும். நாங்கள் ஆடு மாடு வச்சிருக்கோம், எங்கே போவோம்? எங்களுக்கு நிலம் இருந்தால் தான் எங்கள் அடுத்த கட்ட தலைமுறையை காப்பாற்ற முடியும். இந்த சட்டத்தை வந்து தொண்ணூற்றி ஏழு சட்டம் தொண்ணூற்றி ஒன்பதுலேயே செல்லாதுன்னு போயிருக்கு. அதை பாராளுமன்றத்தில் ஜனாதிபதிட்ட போய் இவங்க வந்து ஒரு மாற்றங்கள் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த சட்டத்தை தான் எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் எங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்கதா, அதாவது நோட்டீஸே கொடுத்துருக்காங்க இந்த நிலம் எடுக்கிறேன்னு சொல்லி. எடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டம் வந்ததுக்கு அப்புறம் நூறு சதவீதம் அதை அவங்க ஃபாலோ பண்ணல. மாவட்ட ஆட்சியர் எல்லாம் இதை வந்து சட்டத்துக்கு புறமா நடந்திருக்காங்க. எங்களுக்கு நீதி வேணும்.
அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கணக்குப்படி வந்து இழப்பீட்டுத் தொகை வழங்கியதாகவும், நீதிமன்றம் அறிவித்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சட்டப்படி தங்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும், தங்களுக்கு மீள் குடியேறுவு வந்து நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்தால் மட்டுமே இந்த போராட்டத்தை நாங்கள் நிறுத்துவதாக இப்பகுதி கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அபிநயா.
போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் குறித்த அவர்களுடைய கோரிக்கைகளை பதிவு செய்தமைக்கு நன்றி சிவகுமார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே சாத்தியம் கிராமத்தில் வெள்ள நிவாரணம் கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். பிரேம், மக்களுடைய கோரிக்கை குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
அபிநயா, இந்த பெஞ்சல் புயல் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் பெய்யக்கூடிய கனமழையின் காரணமாக கடலூர் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதே போல் தென்பெண்ணை ஆற்றில் சாத்தனூர் அணையில் திறந்துவிடப்பட்ட நீராலும் கடலூர் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதே போல் கடந்த பன்னிரண்டு, பதிமூன்று, பதினாலு ஆகிய மூன்று தினங்கள் வந்துட்டு வேப்பூர், விருதாச்சலம், திட்டக்குடி, பெண்ணாடம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை என்பது வெளுத்து வாங்கியது. இந்நிலையில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள மக்கள் அனைவருமே கடுமையாக இந்த மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பில் இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை என்பது கடலூர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் நபர்களுக்கு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மீதமுள்ளவர்களுக்கு வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பல்வேறு இடங்களில் மக்கள் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் விருதாச்சலம் அருகே இருக்கக்கூடிய நல்லூர் ஒன்றியத்துக்குட்பட்ட சாத்தியம் ஊராட்சி கிராமத்தை சேர்ந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது விருதாச்சலம் வேப்பூர் சாலையில் தற்போது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அவருடைய முக்கிய கோரிக்கை என்னவென்றால், வெள்ள நிவாரணம் வெள்ள நிவாரணம் என்பது தற்போது நம்ம இந்த கிராமத்திற்கு வழங்கப்படவில்லை. அதே போல் மழையால் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு சுத்தமான குடிநீர் கூட இங்கு விநியோகப்படவில்லை. எனவே அடிப்படை வசதிகளான குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்து தர வேண்டும். அதே போல் அனைத்து கிராமத்திற்கும் வழங்கப்படக்கூடிய வெள்ள நிவாரண தொகையை தற்போது மழைக்கான நிவாரண தொகையை தமிழ்நாடு அரசு மாவட்ட நிர்வாகம் வழங்க வேண்டும் என்று தற்போது கோரி விருதாச்சலம் வேப்பூர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சாலையில் அவர்கள் கட்டையெல்லாம் போட்டு தற்போது தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போக்குவரத்து என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டுகிறது. போலீசார் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஆனால் இருப்பினும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக இந்த கனமழை இது போராட்டம் என்பது சாலை மறியல் போராட்டம் என்பது நீடித்து வருகிறது. தொடர்ந்து போலீசார் என்பது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அப்படியா.
மக்களுடைய போராட்டம் குறித்த விவரங்களுக்கு நன்றி பிரேம்.